கேரளா வெற்றி திலகம் அப்படின்னு ஒரு வெற்றி திலகம் வந்து கேரளாவிலேருந்து வருது. அதில் பூஜை முறைகள் வைத்து உருவேற்றப்பட்டது. இது வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. தொழில் வேணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அன்பு வேணும், எதிரிகள் அடங்க வேணும், உங்கள் வாழ்க்கையில் யாராவது பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா இதை வைக்கலாம். எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிரிகளால் உங்களுக்கு நஷ்டம் ஆகுறீங்க. ஒரு கடை வச்சுருக்கேன், போட்டியை இன்னொரு கடை வச்சு எங்களை காலி பண்ணுறாங்க, இல்லை கணவன் மனைவியை பிரித்து வைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு எதிரிகளாக தெரியக்கூடியவர்களை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மையை டெய்லியும் வச்சுட்டு வரலாம். இதுக்கு பேரே வந்து வெற்றி திலகம். இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் பாக்ஸு. நீங்கள் டெய்லியும் வச்சுட்டு வரணும். உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருந்தால் மறுபடியும் வாங்கிக்கலாம். நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே வாங்குங்க, எந்த கெட்ட விஷயத்துக்கும் வாங்காதீங்க. கெட்ட விஷயத்துக்கு வாங்கினீங்கன்னா அப்படியே திருப்பி அடிக்கும். தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. 10 பேருக்கு மட்டும்தான் வாய்ப்பு.